அனைவருக்கும் வணக்கம். நின்று விட்டது Thiruvarur இடைத்தேர்தல். அனைத்து கட்சிகளும் ஆளாளுக்கு அவரவர் வேலைகளை பார்க்க போய்விட்டார்கள். ஆனால் Thiruvarur திமுகவினர் மட்டும் கொதித்து போய் ஒரு புகார் கடிதத்தை அறிவாலயத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர். அதில் Thiruvarur தொகுதியின் வேட்பாளராக Poondi Kalaivanan அறிவிக்கப்பட்டதை மிகவும் கண்டித்தும், அடுத்து தேர்தல் நடக்கையில் தயவு செய்து அவரை வேட்பாளர் ஆக்காதீர்கள், முத்தமிழறிஞர் Kalaignar கோலோச்சிய இடத்தில் ஒரு கூலிப்படை தலைவராய் என்று அந்த கடிதத்தில் விளாசி தள்ளியுள்ளனராம். வாசித்து பார்த்து விக்கித்து போய்விட்டாராம் M K Stalin. கலைஞரின் சாதனைகளை பட்டியலிட பக்கங்கள் போதாது. அவரது இடத்தில் எம்எல்ஏவாக நிறுத்தப்பட இருந்த பூண்டி கலைவாணனை பற்றிய சர்ச்சை பட்டியலின் ஹைலைட்டுகள் இதோ. கொரடாச்சேரி அதிமுக புள்ளி சம்பத்தின் கொலை வழக்கில் பூண்டி கலைவாணனும் அவரது அண்ணன் பூண்டி கலைச்செல்வனும் குற்றவாளிகள். குற்றப்பத்திரிகையில் இவர்களின் பெயர் உள்ளது. அடுத்த நான்கு வருடங்களில் Poondi Kalaiselvan கண்டந்துண்டமாக வெட்டி கொல்லப்பட Poondi Kalaivanan Thiruvarur மாவட்ட திமுக செயலாளர் ஆனார். அண்ணன் கொலையான நொடியில் இருந்து இவரையும் விரட்டி கொண்டிருக்கிறது பழைய பகை. எப்போதும் ஆயுதம் தாங்கிய கூலி படையினருடன் வலம் வரும் Poondi Kalaivanan மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டை விட்டு வெளியே வரவே தயங்குகிறாராம். திருத்துறைப்பூண்டி ரமேஷ் என்பவரது கடையை அடித்து நொறுக்கிய வழக்கு இவர் மீது உள்ளது. தன் கையில் பெரும் கூலிப்படையை வைத்து மிரட்டல் அரசியல் செய்கிறார் என்று புகார். முகமது ரபீக் என்பவரின் பன்னிரண்டு ஏக்கர் நிலத்தை அபகரித்த குற்றச்சாட்டும் உள்ளது. சமச்சீர் கல்விக்கு ஆதரவாக போராட்டம் நடத்துகையில் கொரடாச்சேரி அரசு மேல்நிலைப் பள்ளியை இழுத்து மூடி போராட்டம் நடத்திய போது ஒரு மாணவர் தவறி விழுந்து இறந்த விவகாரத்தில் ஊரில் பெயர் அதிகமாக கெட்டது. நில அபகரிப்பு வழக்கில் நெல்லை ஜெயிலில் அடைக்கப்பட்டார். விதிகளை மீறி ஊர்வலம் சென்ற வழக்கு. குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் உள்ளே சென்று அங்கே சிறை காப்பாளரை தாக்கிய வழக்கு. ஐந்து கிரிமினல் வழக்குகளில் மூன்றில் இவர்தான் ஏ ஒன் குற்றவாளி. எந்த நொடியும் இவரை வெட்டி சாய்க்க கூலிப்படை திட்டமிட்டே திரிகிறது. இந்த பயம் அவருக்கு நிறையவே உண்டு. தாழ்த்தப்பட்ட இளைஞர் ஒருவர் பூண்டி கலைவாணனின் உறவினர் பெண்ணை காதலிக்க அந்த இளைஞரை ரவுடிகளை விட்டு தாக்கிய விவகாரத்தில் தலை உருளுகிறது. இப்படி நீள்கிறது அந்த பட்டியல். அறிவாலயத்திற்கு தன்னை பற்றிய புகார் ஓலை வந்திருக்கிறது என்பதை அறிந்த Poondi Kalaivanan தானே முந்திரியாக, அதெல்லாம் அதிமுக டீம் போட்ட பொய் வழக்குகள், அதுல பாதி கழகத்துக்காக நடத்தின போராட்டம் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறாராம். அதே நேரத்தில் மீடியாக்களிடம் எந்த அரசியல்வாதி மேல வழக்கு இல்லைன்னு சொல்லுங்க என்று நியாயம் கேட்கிறாராம். அதுவும் நியாயம்தானே? நன்றி.